மதிப்பிற்குரியவர்களுக்கு வணக்கம். மறுபடியும் நம்ம இடைவெளிக்கு அப்புறம் நிகழ்ச்சி தொடருது. தயவுசெய்து எல்லாரும் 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 இருங்க, எல்லாரும் எடுக்கலாம். செல்வி ஐயா அவர்கள் இப்போ எடுப்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தராக பேசுறதுக்கு கூப்பிடுவோம். நான் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கிறத விட உங்களுடைய கருத்துக்களை பேசுறது. குருசாமி பாலுசாமி ஐயா இருக்கிறீங்களா? வாங்க ஐயா, மேலே வாங்க, மேலே வாங்க. இப்போ ஒரு மதிப்பிற்குரிய ஒரு மாணவர்னு சொல்றதா, சகோதரர்னு சொல்றதா, என்னை விட வயசுல கூடினவரே நான் என்ன சொல்றது? என்னை விட இந்த அனந்தகிருஷ்ணன் அவங்கள பார்த்தேன், அவங்கெல்லாம் சின்ன பையன்னு பார்த்தா அனந்தகிருஷ்ணன் இப்போ அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க, இங்கே தான் இருக்கிறாங்க. சின்ன பையன்னு பார்த்தா அவங்கெல்லாம் என்னை விட வயசானவங்களா இருக்கிறீங்க. வாங்க, நல்லா இருப்பீங்க, உட்காருங்க. அடுத்து செல்வி ஐயா கிளம்புறாங்க, அதனால
செல்வி தாமு ஐயா அவர்கள் இப்பொழுது ஆதித்யா குருஜி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கிறார்கள்.
அவர் பாலுசாமி பேச சொல்லிடலாமா சார்? பாலுசாமி ஆரிசாமி சாரா? குருசாமி.
அறிவோம் அறிவோம் நன்றாக. சிம்ம கர்ஜனையாக வந்த ஜோதிட தெளிவையெல்லாம், அந்த ஜோதிட நிறைவையெல்லாம் கேட்டு திகட்டாத நிறைவில் நிறைந்திருக்கிறீர்கள். உங்களையெல்லாம் என்னுடைய பேச்சின் பக்கம் ஈர்க்கிறேன். அறிவோம் நன்றாக நமது குருஜி வாழ்க. சிவசிவ என்கிலர் தீவினையாள, சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட சிவகதிதானே. இது திருமூலர் போதித்தது. நமது குருஜி நமக்கு போதித்திருக்கிறார். நமது குருஜி நமக்கு போதித்தது என்னவென்றால், சுப சுப என்கிலர் நன்னெறியாள, சுப சுப என்கிலர் நன்னெறியாள, சுப சுப என்றிட அபத்தங்கள் மறையும், சுப சுப என்றிட சுபத்துவம் தானே. இது நமது குருஜி நமக்கு போதித்தது. சுபத்துவம் போதித்த நமது குருஜியை போற்றுவோம். மகத்துவம் யாவும் சுபத்துவமே. சுபத்துவ மகிமையால், சுபத்துவ மகிமையால் இங்கு சுந்தர மகாநாடு, இந்திர லோகம் போல் ஜோதிட குதூகலம். அடியேன் குருசுவாமி பாலுசுவாமி, ஜோதிட கலை அரசு நமது குருஜியையும் ஜோதிட பிரகாசமான இந்த சபையில் நிறைந்த உங்கள் யாவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்று குரோதி வருடம் தை மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை, பிப்ரவரி 8ஆம் நாள், 8 ஆட்சி செய்யும் நாள். 8ஆம் பாவகத்தின் திட்டங்களையும் அது மானிடத்திற்கு செய்யும் நட்டங்களையும் மேலும் அதன் சில நன்மைகளையும் பற்றி இங்கு பேசுவோம். அது பற்றி நமது குருஜி என்ன சொன்னார் என்பதை சொல்லி என் உரையை ஆரம்பிக்கிறேன். உயிராகிய, ஒரு நிமிடம் கவனியுங்கள், உயிராகிய ஆத்மாவாகிய லக்னத்தை, உயிராகிய ஆத்மாவாகிய லக்னத்தின் ஒளியை நேரடியாக பெறுகிறது 7ஆம் பாவகம். அந்த ஆத்ம ஒளி பெற்ற 7ஆம் கேந்திரத்தின் இருபுறமும் ஆத்ம ஒளியற்ற 6 8ஆம் பாவகங்கள் இருக்கின்றன. அவைகள் ஆத்ம ஒளியற்ற அந்த 6 8ஆம் பாவகங்கள் அதிகமாக மனிதன் விரும்பாத மனித முன்னேற்ற தடைகளான ஆதிபத்தியங்களை அதிகம் கொண்டுள்ளன. வெற்றிக்கனியை எட்டாக்கனியாக்குவது 8ஆம் பாவகமே. 8ஆம் பாவகம் வலிமை இழந்தால் வாழ்வே இல்லை என்று சொன்னார் நமது குருஜி. ஆங்கிலத்தில் பிளாக் ஹோல் என்று சொல்லப்படும் கரும் பள்ளங்கள் பல சூரியனில் இருப்பதாக விஞ்ஞானிகள் பலரும் சொல்லியுள்ளனர். எரிபொருள் தீர்ந்தபின் சூரியனில் ஏற்படும் வெற்றிடங்களே அவைகள். சூரியனின் ஆக்கர்ஷண சக்திக்கு மிக அருகில் நெருங்கும் எந்த பொருளையும் அவை விழுங்கிவிடும் என்று சொல்லப்படுகிறது. அதுபோலவே சூரியனை மையமாக கொண்ட ஜோடியாக் என்னும் ராசி மண்டலத்தில் இந்த 8ஆம் பாவகமும் ஒரு பிளாக் ஹோல் என்னும் கரும் பள்ளமாக எதிர்மறை சிறப்பு பெறுகிறது. அந்த அளவுக்கு 8ஆம் பாவகம் ஜாதகரையே ஒரு வழியாக்கி விழுங்கி விடுகிறது. 8ஆம் பாவகம் துர்ஸ்தானமாகிய 6ஆம் பாவகத்திற்கு வீரியஸ்தானமாகவும் மற்றொரு துர்ஸ்தானமாகிய 12ஆம் பாவத்திற்கு பாக்கியஸ்தானமாகவும் இருக்கிறது. ஜாதகரின் மொத்த தீவினைகளை சுமப்பதற்காகவே 8ஆம் பாவகம் அமைந்து விட்டது. தனஸ்தானமாகிய 2ஆம் இடத்திற்கும் 8ஆம் பாவகம் அஸ்தமனஸ்தானமாக அமைவதால் தனவரவுக்கும் மொத்தமாக தடைக்கல்லாகவும் இது அமைந்து விட்டது.
மிக சிறந்த சுபர் கூட எட்டாம் பாவ சம்பந்தம் பெற அதனுடைய யோக பலன்கள் எதுவும் எடுபடாமல் போகின்றன. எட்டாம் பாவ சம்பந்தம் பெற்ற கிரகங்கள் ஜாதகரை சித்திரவதைக்கு உள்ளாக்குகின்றன. ஒரு பெண்ணின் திருமணத்திற்கு பின் அடையப்படும் சந்தோஷத்தையோ அல்லது விதவா யோகத்தையோ ஏழாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவகமாக அமைவதால் எட்டாம் பாவகமே சொல்லுகிறது. எந்த ஒரு பாவகத்திற்கும் எட்டில் பாவகிரகங்கள் நின்றால் குறிப்பிட்ட அந்த பாவகம் நசிந்து போகிறது. எந்த ஒரு பாவகத்திற்கும் எட்டில் சுபர் நின்றால் அந்த பாவகத்தின் சுபபலன்கள் பெரிய அளவில் குறைந்து காணப்படுகின்றன. எட்டாம் பாவகம் காலியாக இருப்பது உத்தமம், அல்லது சேரும் கிரகமாவது சுபகிரகமாவது அவசியம். எட்டாம் பாவகம் சுபர் பார்வையின்றி எட்டாம் ஆதி கேந்திர திரிகோணமேறி லக்னாதிபதியை விட பலம் பெற ஜாதகர் கண்டிப்பாக எதிர்மறை பலன்களை அனுபவிப்பார். ஆரம்ப தசை எட்டாம் அதிபர் தசையாக இருப்பின், ஆரம்ப தசை எட்டாம் அதிபர் தசையாக இருப்பின் ஏழ்மை நிலையிலான ஒரு வாழ்க்கையையே ஜாதகர் இளமையில் அனுபவிப்பார். எந்த வகையிலும் சூரியன் எட்டாம் அதிபதியுடன் சம்பந்தம் பெற ஜாதகர் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவராக இருப்பார். எட்டாம் அதிபதி மற்ற பாவாதிபதியுடன் பரிவர்த்தனை பெற அது தைன்ய யோகமாகி ஜாதகரின் முரட்டு சுபாவத்தை வெளிப்படுத்துகிறது. எட்டாம் அதிபதி சூரிய சந்திரனுடன் தொடர்பு பெற்று பத்தில் நிற்க ஜாதகர் நேர்மையற்ற முறைகளை வழிகளை கையாள்வார். இதனால் சட்டத்தின் பிடியில் அகப்பட்டுக் கொள்வார். பெற்றோர்களுக்கு அபகீர்த்தியை தேடித் தருவார். எட்டாம் அதிபதி பத்தில் நிற்பது சிறப்பல்ல. எட்டாம் அதிபதி பத்தில் நிற்பது சிறப்பல்ல. தொழிலில் மாற்றங்கள், தொல்லைகள், ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். பூர்வீகத்தில் பிரச்சனையோ மாற்றமோ ஏற்படலாம். இவரது உயர்வு வெளியிடத்தில் தான் ஏற்படும். எட்டாம் அதிபதி பத்தில் நின்ற நிலையில் வீட்டில் பெரியவர்கள் இறப்பிற்கு பின், மீண்டும் சொல்கிறேன், எட்டாம் அதிபதி பத்தில் நின்ற நிலையில் வீட்டின் பெரியவர்கள் இறப்பிற்கு பின் எதிர்பாராத லாபத்தையும் பொருள் வரவையும் தரும். இரண்டு எட்டாம் அதிபதிகள் சேர்க்கை பண விஷயத்தை சொல்லும் என்றாலும் இதனுடன் தொடர்பு கொள்ளும் மற்ற கிரக ஆதிபத்தியத்தை பொறுத்து பலனில் மாற்றம் இருக்கும். இரண்டு எட்டாம் அதிபதிகளின் சேர்க்கையோடு 11ஆம் அதிபதி தொடர்பு பெற்றால் நிறைய பணம் வரும். இரண்டு எட்டாம் அதிபதிகளின் சேர்க்கையோடு 12ஆம் அதிபதி தொடர்பு பெற்றால் நிறைய பணம் விரயமாகும். ஆறாம் அதிபதி தொடர்பு பெற்றால் நிறைய கடன் வாங்கலாம். எட்டில் நின்ற கிரகங்கள் தன் சக்தியை இழந்து விடுகின்றன.
எட்டாம் அதிபதி எந்த வீட்டில் நிற்கிறதோ அந்த வீடு குறிகாட்டும் பலன்களை அது அளித்து விடுகிறது. இருப்பினும் சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் எட்டாம் பாவகமும் அதிபதியும் நல்ல பலன்களை அளிக்கின்றன. எட்டாம் பாவாதிபதி அஸ்தங்கமோ நீச்சமோ ஆகி 3, 6, 8, 12 நிற்க அது ராஜயோக அமைப்பாகி விடுகிறது. லக்னாதிபதியை விட எட்டாம் அதிபதி சற்றே பலம் குறைந்து கேந்திரம் தவிர்த்து மற்ற பாவங்களில் நிற்க ஜாதகர் எந்த கஷ்டமும் இன்றி நீண்ட ஆயுளுடன் இருப்பார். பலம் பெற்ற எட்டாம் அதிபதி திசையில் தனக்குள்ள கடன்களை எல்லாம் ஜாதகர் அடைத்து விடுவார். வீட்டில் இருந்த மனவேற்றுமை போன்ற பிரச்சனைகள் தீர்ந்து ஜாதகர் சந்தோஷமாக வசதியாக வாழ்வார். பலவீனமான எட்டாம் அதிபதி தசையோ வறுமை, கஷ்டங்கள், பயம், கவலை, அலைந்து திரிதல், பலி, பாவம், அவமானம், ஏன் மரணம் கூட தந்து விடுகிறது. எட்டாம் பாவகம் சுபத்துவமாகவோ ஆயுள் காரகன் எட்டில் அமர்ந்து பாபத்துவமாகவோ இருந்தால் தீர்க்காயுள் என்று சொல்லலாம். எட்டாம் பாவகம் சனியால் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் பகை நீச்சம் என்றில்லாமல் ஆட்சி உச்சமாயின் ஒருவருக்கு ஆயுள் கூடுதலாக இருக்கும். ஆனால் அவர் ராகுவோடு சேர்ந்திருக்க கூடாது. மறைபொருள் ரகசியங்கள், மறைக்கப்பட்ட சில விஷயங்கள் எட்டாம் பாவகம் சம்பந்தப்பட்டவை. இனியொரு முறை பிறவாமை வேண்டும் என்ற மெய்ஞானத்தின்படி மனிதனுக்கு ஆயுளும் தேவையற்றதாகவே கருதப்படுகிறது. மனிதனுக்கு தேவையற்ற அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் சனி. அசிங்கம், கேவலம், வம்பு வழக்கு, விபத்து, கடன், நோய், எதிரி, மரணம் வரும் தன்மை, மேலிருந்து கீழே விழுதல், உயரமான இடங்களை குறித்தல், மேலும் நன்மைகளாக எதிர்பாராத அதிர்ஷ்டம், வெளிநாடு வாசம், வெளிநாட்டில் பிழைத்தல், தூர இடங்களில் நன்மை பெறுதல் யாவும் எட்டாம் இட திட்டங்களே. எப்போதும் ஒரு பாபகத்தை சுபத்துவமாக பாபத்துவமாக புரிதலே அறிவு என்கிறார் நமது குருஜி. அந்த வகையில் எட்டாம் பாவகம் ஆயுள் பாகவம் என அறியப்படுகிறது. ஒரு மனிதனுடைய எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் சூதாட்டம், பங்கு சந்தையில் மூலமாக அடுத்தவர் பணத்தை அபரிமிதமாக பெறுவதையும் இந்த எட்டாம் பாவகம் குறிக்கிறது. எட்டாம் பாவகம் சொல்லும் விஷயங்கள் நிறையவே இருக்கின்றன. பரதேச வாசம் எனப்படும் வெளிநாட்டு பயணம், உயரமான இடங்களில் வசித்தல், மேலிருந்து கீழே விழுதல், உயர்ந்த உயர்ந்த கட்டிடங்களின் சுவர்களில் தொங்கி நின்று அங்கே வர்ணம் பூசிக்கொண்டிருக்கிறானே அந்த ஏழை, இதெல்லாம் எட்டாம் பாவக வேலை என்று கூறுகிறார் நமது குருஜி. அதில் சுபத்துவமானவை நன்மை தரும். சொந்த மாநிலம் சொந்த இடத்தில் இருக்க இயலாத நிலையாக இருக்கும். வெளிநாடுகளில் சுபிட்சம் பெறும் அமைப்பாக இருக்கும். வெளி தேசங்களில் குடிபுகின்ற ஜாதகர்களின் எட்டாம் பாவகம் சுபத்துவமாக இருக்கும். 8, 12 சுபத்துவமாக இருக்கும் ஒருவர் வெளிநாட்டு பிரஜையாக மாறிவிடுவார். எட்டாம் பாவகத்தின் பாபத்துவமான காரகங்கள் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு பற்றியது. மரணம் எப்படி நிகழும் என்பது பற்றி பற்றியது. எட்டாம் பாவகம் மரணம் எப்படி நிகழும் என்பது பற்றியது. ஆகவே எட்டாம் பாவகத்தில் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து, மரணம் வரும் விதம், மறைபொருள் ஆராய்ச்சி, வேதாந்த அறிவு, மாந்தரீகம், செய்வினை, சாதுரியமாக ஏமாற்றுதல், குற்றமே புரியும் குணம், கோடானு கோடி கணக்கான பணம் ஆகிய அத்தனை விஷயங்களும் வரும். எட்டாம் பாவத்தோடு பாவகிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது மரணம் இயற்கையானதாக இருக்காது. எந்த கிரகமும் பகை நீச்சமாயின் பாபத்துவமாகின்றன. நம்முடைய முற்பிறப்பின் கர்ம வினையை குறிக்கும் இடம் எட்டாம் இடம் என்று நிச்சயமாக சொல்லலாம். கர்ம வினையின் ஸ்தூல நிகழ்வு மரணம். கர்ம வினையின் ஸ்தூல நிகழ்வு மரணம், சூக்ஷ்ம நிகழ்வு துக்கமும் துயரமுமே. எனவே துக்க காரகனாக சனி இருப்பது பொருத்தமே. எட்டாம் பாவக காரகத்துவம் மொத்தத்திற்கும் ஒரே காரகனான சனிதேவ் எட்டில் நிற்க நற்பலன்களே தரும் என்பது பொதுவான விதி. இதன் விதிவிலக்காக நமது குருஜி நன்றாகவே நமக்கு போதித்துள்ளார். கடக லக்னம், எட்டில் சனி. ஆயுள் காரகன் எட்டில் இருந்தால் நீடித்த ஆயுள் உண்டு. ஏன் இத்தனை நீடித்த ஆயுள் என ஒருவரை நொந்து போக வைப்பவர் சனி. பருவத்திற்கேற்றார்போர் பலன்களை கெடுப்பார் சனி. இங்கு கடக லக்னத்திற்கு எட்டில் சனி தன் வீட்டில் ஆட்சியாக இருக்கிறார். ஆயுளை மட்டும் கொடுப்பார், மற்ற யாவற்றையும் கெடுப்பார். ஏன் உயிரோடு இருக்கிறேன் என்று நினைக்க வைப்பார். இவ்விடத்தில் மற்றொரு நுணுக்கம், அட்டமாதிபதி சனியை விட லக்னாதிபதி சந்திரன் வலுவாக இருந்தால் சனி தரும் சோதனைகளை தாங்க வல்லவர் ஜாதகர். கடன், நோய், வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவற்றை லக்னாதிபதியின் வலுவுக்கேற்க வலுவாக செய்வார். தொல்லைகளை வயதிற்கேற்றாற் போல் தருவார். லக்னாதிபதி வலுவின்றி இருப்பின் ஜாதகரின் காலை ஊனமாக்குவார், போலியோ அட்டாக் தருவார். லக்னாதிபதி சனி வலுவாக இருந்தால் உடல் மன உரம் கொண்டவராக இருந்தால் படிப்பை தடை செய்வார். எந்த வயதில் எது கிடைக்க வேண்டுமோ அதை கிடைக்க விடாமல் செய்வார். 25 வயதில் சனிதசா வந்தால் 35 வயதில் தான் திருமணம் பண்ண முடியும். தனது காரகத்துவங்கள் அத்தனையும் தனது ஆதிபத்தியங்கள் மூலமாக தருவார். இதில் குறிப்பிடத்தக்கது யாதெனில் அவர் லக்னாதிபதிக்கு எதிரி. கடக லக்னாதிபதிக்கு அவர் எதிரி. அவர் தரும் பலன் மிதுன லக்னத்திற்காகவும் கடக லக்னத்திற்கு வேறு மாதிரியாகவும் இருக்கும். லக்னாதிபதியின் நட்பு பகைத்தன்மைக்கு ஏற்றாற்போல் இங்கிருக்கும் சனி பலன் தருவார். மிதுன லக்னத்திற்கு கெடுதல் செய்தாலும் மிதமாக செய்வார். மிதுன லக்னத்திற்கு கெடுதல் செய்தாலும் மிதமாக செய்வார். தட்டி கொடுத்து கொண்டே கெடுதல் செய்வார். கடக லக்னத்திற்கு மிகப்பெரிய அளவில் கெடுதல் செய்வார். எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும், திரும்ப சொல்கிறேன், எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் தனது கேவலம் விபத்து போன்ற கெடுதல்களை தந்தே தீருவார். அடுத்து சூரியன் முதலான கிரகங்கள் 8இல் இருந்தால் ஏற்படும் பலன்களை சொல்ல ஆரம்பித்தால் நேரம் பத்தாது. எனவே ஓரிரு முக்கிய கருத்துக்களை காண்போம். தனித்த பாதிப்படையாத புதன் சுபரே. தனித்த பாதிப்படையாத புதன் சுபரே. புதன் ஒரு இயற்கை கிரகம். பாபர்களோடு சேர்ந்தால் பாபராவார். பலமான பாதிப்புறாத புதன் 8இல் தனித்து நின்றால் உயர்த்தி சொல்லத்தக்க போற்றத்தக்க பலன்களை வழங்குவார் என்று சொல்லப்படுகிறது. 8இல் உள்ள புதன் ஜாதகரை செல்வந்தராக, நீண்ட ஆயுள் கொண்டவராக, பிரபலமானவராக, கணித வல்லுநராக, அடிக்கோடிட வேண்டிய விஷயம், கணித வல்லுநராக ஆக்குவார். கேந்திராதிபதியாக அவர் 8இல் இருந்தால் சிறந்த மேம்பட்ட பலன்களை தருவது உறுதி. எட்டில் சூரியனுடன் புதன் சேர்ந்திருந்தாலும் நற்பலன் தருவார். 2, 5, 8, 11 ஆகிய இடங்களில் சூரிய புத இருப்பது நல்லது. இதில் இவ்விடங்களில் தனித்த புதனும் நல்ல பலனே தருவார். இதில் சில விதிவிலக்குகளையும் நமது குருஜி சொல்லி இருக்கிறார். விருட்சிக லக்னத்திற்கு 6இல் புதன் தனித்தே இருந்தாலும் 8 குடையவராகி 6இலிருந்து 12ஆம் இடத்தை பார்ப்பார். மீண்டும் சொல்கிறேன், விருச்சிக லக்னத்திற்கு 6இல் புதன் தனித்தே இருந்தாலும் 8 குடையவராகி 12ஆம் இடத்தை பார்ப்பார். தசா நடத்தும் போது கடுமையான பலன்களையே தருவார். கன்னிகா லக்னத்திற்கும் இதே நிலைமைதான். குருஜி இங்கு அடிக்கோடிட்டு சொல்வது என்னவென்றால் 6, 8, 12ஆம் இடங்கள் தொடர்பு கொள்ளும் போது சற்று கவனமாக பாருங்கள். கடினமான பலன்கள், கெடுதலான பலன்கள் நிகழும் என்பதை மனதில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 8இல் குரு மறைந்தால் 8ஆம் வீட்டின் சுபத்துவ அமைப்புகளை தருவார். ஆனால் உயிர்காரகமான புத்திரம் கெடும் அல்லது புத்திரம் பயனில்லாது போகும். 6, 12 மறையாத சுக்கிரன் 3, 8 முழுக்க மறைவார். சுக்கிர காரகத்துவங்கள் அடிபடும். ஆனால் 8ஆம் இடம் சுபத்துவம் அடையும், சுக்கிரன் வலிமை இழப்பார். 8ஆம் பாவகம் சுபத்துவம் அடையும், சுக்கிரன் இயற்கை சுபகிரகம் 8இல் தனித்திருக்கும் நிலையில் 8ஆம் பாவகத்தை சுபத்துவமாக்கி ஆயுளை கூட்டி வெளி மாநில நாடு வாசம், வெளிமாநில வாசம், வெளிநாடு வாசம், சொந்த ஊரில் இருக்க இயலாத நிலைமை போன்ற அத்தனை 8ஆம் இட சுபத்துவங்களையும் கூடுதலாக தந்து தன்னுடைய காரகத்துவமான நேர்மையான காமம், பெண்களிடம் சகஜ உறவின்மை, பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்திலும் அடிவிழ வைப்பார். 6ஆம் இடத்தில் சுக்கிரன் வலுத்திருக்கும் அனைவருமே உறவில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பார்கள். காமத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். இதில் புரிய வேண்டியது என்னவென்றால், 6இல் இருக்கும் சுக்கிரன் தனது காரகத்துவங்களை இழப்பதில்லை.
ஆறில் இருக்கும் சுக்கிரன் தனது காரகத்துவங்களை இழப்பதில்லை, ஆனால் அவர் தனது காரகத்துவங்களை எட்டில் இழந்து விடுகிறார். இங்கு சுக்கிரன் காமத்தை குறைப்பார். ஆறில் நின்ற சுக்கிரன் காமத்தை அதிகப்படுத்தி பெண்கள் விரும்பும் நிலையை தருவார். சரி, எட்டில் சனி இருப்பது தீர்க்காயுள். இதை அடிக்கடி நமது குருஜி கூறுவார். எட்டில் சனி இருப்பது தீர்க்காயுள், எட்டை சனி பார்ப்பது அற்பாயுள். மீண்டும் சொல்கிறேன், எட்டில் சனி இருப்பது தீர்க்காயுள், எட்டை சனி பார்ப்பது அற்பாயுள். எட்டாம் பாகத்தில் கூட்டு கிரகங்கள் சேர்க்கை பற்றி இருப்பது தனவாக்குஸ்தானமான இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் வாய்ச்சாலம் என்னும் பேச்சு திறமையால் பிழைப்பவர்களுக்கு மிகவும் மிகவும் உதவுகிறது. அங்குள்ள கிரகங்களின் பலத்தை பொறுத்து அது அந்த போராட்டம் வெற்றியா தோல்வியா என்பதை அறியலாம். பாபத்தன்மை கொண்ட எட்டாம் வீடு கும்பலக்னத்திற்கு லக்னாதிபதிக்கு நண்பரின் வீடானால் நன்மையே என்கிறார் நமது குருஜி. இதேபோல் அவர் போதித்த பல விதிவிலக்குகளை விளக்கிக் கொண்டிருக்க இப்போது நேரம் பத்தாது. பாவத்பாவ அடிப்படையில் எட்டில் கிரகங்கள் நின்ற பலன் எடுப்பது மிகவும் சுவாரஸ்யமானது. சூரியபிரான் எட்டில் இருந்தால் அது இரண்டாம் வீட்டிற்கு ஏழாம் வீடாக இருப்பதாலும், இரண்டாம் வீடு குடும்பத்தையும் சூரியபிரான் அரசாங்கத்தையும் குறிப்பதாலும், அந்த ஜாதகரின் குடும்ப நபர் ஒருவர் அரசாங்க வேலையிலோ அரசாங்க அனுகிரகம் பெற்றவராகவோ இருப்பார். இங்கு எட்டில் இருக்கும் சூரியன் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் ஜாதகர் அரசு சரம் சார்ந்த ரேடியோ டிவி நிலையங்களில் வாசிப்பாளர்களாகவோ, ஆங்கிலத்தில் டெக்னீசியன் என்று சொல்வார்களே தொழில்நுட்ப வல்லுநராகவோ இருக்கலாம். எட்டாம் வீடு ஐந்தாம் வீட்டுக்கு நாலாக இருப்பதால் the happiness of the children, குழந்தைகளின் சந்தோஷம், குழந்தைகளின் மகிழ்ச்சி. அதாவது குழந்தைகளின் மகிழ்ச்சியாக எது கருதப்படுகிறது? எட்டாம் வீடு கருதப்படுகிறது. இதில் வேடிக்கை என்னவென்றால் தகப்பனின் துக்கம் மகனின் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இல்லையா தோழர்களே? தகப்பனின் துக்கம் மகனின் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சரி, எட்டில் நின்ற சூரியன் என்ன சொல்கிறார் என்றால், ஜாதகரின் மகனோ மகளோ அரசாங்க நிறுவனத்தில் சந்தோஷமாக இருப்பதையோ அல்லது தந்தையின் செல்வமாக நிதியை பெறுவதையோ குறிக்கிறது. எட்டாம் வீடு 6க்கு 3ஆக வருவதால் இளைய சகோதரம் அரசிடமிருந்து பெற்ற கடனையும் சுட்டி காட்டுகிறது. 3க்கு 6ஆகவும் வருவதால் அரசு வட்டாரங்களில் ஜாதகரின் தைரியமின்மையையோ பயத்தையோ குறிகாட்டலாம். ஜாதகரின் தந்தைக்கு நஷ்ட இழப்புகள் ஏற்படலாம். இளைய சகோதரங்கள் கவலையில் மூழ்கலாம்.
ஜாதகரின் தாய்மாமன் அரசு வட்டாரங்களில் சாகசங்கள் புரிவதையும் இது பறைசாற்றுகிறது. 3க்கு 6, 3க்கு 6, 3 சாகசம், 6 தாய்மாமன். எனவே ஜாதகரின் தாய்மாமன் அரசு வட்டாரங்களில், ஏனால் சூரியன் நிற்கிறார் அல்லவா, அரசு வட்டாரங்களில் சாகசங்கள் புரிவதை அது பறைசாற்றுகிறது. 8ஆம் வீடு 5க்கு 4ஆகவும் வருவதால் அது படிப்பதற்கு அரசிடமிருந்து கிட்டும் சிறப்பு உதவித்தொகையையும் குறிகாட்டுகிறது. மேலும் பெற்றோரிடமிருந்து கிட்டும் பொருளாதார ஆதாயத்தையும் குறிகாட்டுகிறது. 8இல் நிற்கும் சூரியன் ஜாதகர் அரசு பணியின் போது மரணிப்பதையும், இது ஒரு அருமையான கருத்து. 8இல் சூரியன் நின்றால் ஜாதகர் அரசு பணியில் இருந்தால் பணியின் போது மரணிப்பதை டெத் ஒயில் இன் சர்வீஸ் என்று சொல்வார்கள். ஜாதகர் அரசு பணியின் போது மரணிப்பதையும் சொல்லுகிறது. அல்லது ஹார்ட் அட்டாக், பிலியஸ் கம்ப்ளைண்ட் எனும் பித்த நோயும் தாக்கலாம். 8ஆம் வீடு 9ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீடாக வருவதால் income tax, central excise raid ஆகிய தண்டனைகளால் பொருளாதார இழப்பு அல்லது நஷ்டம் ஏற்படலாம். மற்ற கிரகங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்க நேரமில்லை. உதாரணமாக சூரியனுக்கு மட்டும் சொன்னேன். இப்போது ஓரிரண்டு பரிவர்த்தனைகள், 8ஆம் பாவகம் சம்பந்தப்பட்ட ஓரிரு பரிவர்த்தனைகளை சொல்லி இந்த உரையை நிறைவு செய்யலாம். ஆழ் மனதை குறிக்கும் பாவகம் 8ஆம் பாவகம். என்னது? ஆழ் மனதை குறிக்கும் பாவகம் 8ஆம் பாவகம். கீழ் மனதை குறிக்கும் பாவகம் 3ஆம் பாவகம். இதன் பாவாதிபதிகள் பரிவர்த்தனை ஆகும்போது பலமான தைன்ய பரிவர்த்தனையாகி குற்ற செயல்களில் ஈடுபட வைத்து கெட்ட பெயரை சம்பாதித்து தரும். நீண்ட ஆயுள் ஆயினும் நோய்வாய்ப்பட்ட உடம்பை தரும். காது, கழுத்து, தோல், தொண்டை பகுதியில் நோய் தரும் பிரச்சனை. இளைய சகோதரம் இருக்காது, இருந்தால் சண்டை சச்சரவுதான். மாமனார் மாமியார் மைத்துனர் விரோதம். அடுத்து 6, 8ஆம் அதிபதிகளின் பரிவர்த்தனை சிறப்பானது. சம்பந்தப்பட்ட கிரகங்கள் பாவ கிரகங்களானால் யோகம் அற்புதமாக இருக்கும். சுபர் கொடுப்பதை விட சிறப்பாக இருக்கும். ஜாதகருக்கு நெடிய அரப்பன மெச்சத்தக்க வசதியான வாழ்க்கையை கொடுக்கும். 6, 8, 2 நோய் சம்பந்தப்பட்ட பாவங்கள் ஆதலால் ஜாதகர் நாட்பட்ட நோயால் சிரமப்படுவார். துர்ஸ்தானமாகிய 6, 8, 2க்கும் இடையே 7ஆம் பாவகம் பாவகர்த்தாரி ஆகிவிட்டதால் இல்லற வாழ்க்கை சிறப்பாகவோ இனிமையாகவோ இராது. 7ஆம் பாவாதிபதியின் வலுவை பொறுத்து திருமணம் நடக்குமா என்று பார்க்க வேண்டும். அதாவது 6, 8ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனையாகின்ற பொழுது 7ஆம் இடம் பாவகர்த்தாரியாகி இல்லற வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருப்பதில்லை என்பது கருத்து.
8, 12ஆம் அதிபதிகளுக்கிடையே நிகழும் பரிவர்த்தனையானது இரட்டை விபரீத ராஜயோகம் என கருதப்படுகிறது. இரண்டு பாவமும் ஒன்றுக்கொன்று திரிகோண அமைப்பில் உள்ளது. இரண்டு பாவகமும் ஒன்றுக்கொன்று திரிகோண அமைப்பில் உள்ளது. எட்டாம் பாவகத்தின் பூர்வ புண்ணியமாக 12ஆம் பாவகமும், 12ஆம் பாவகத்தின் பாக்கியஸ்தானமாக எட்டாம் பாவகமும் ஆவதால் இருப்பதால் இரண்டு பாவக சொத்துக்கள் குறிப்பாக வெளிநாட்டிலும் தொலைதூர இடங்களிலும் முதலீடு செய்து பயனடையலாம். இந்த பரிவர்த்தனை அதிகமான சொத்துக்கள், மேலும் மருத்துவ செலவுகள் மற்றும் சிறைவாசத்தை கூட தந்துவிடுகிறது. நண்பர்களின் நம்பிக்கை துரோகம் சங்கடத்தை தரும். இடம் விட்டு இடம் மாறிக்கொண்டே இருப்பதால் அதிக செலவீனங்களால் மனபலம் குறைந்து விரக்தி ஏற்படலாம். சுபத்துவம் மலர்க, சுபத்துவம் மலர்க, சுபத்துவம் மலர்க. சூட்சுமங்களின் சுகந்தம் ஜோதிடத்தில் நிறைக, சூட்சுமங்களின் சுகந்தம் ஜோதிடத்தில் நிறைக. பரிபூரணத்திலிருந்து படியிறங்கி வந்துள்ளோம், பரிபூரணத்தை நோக்கி பயணிப்போமாக. சுபத்துவம் போதித்த நமது குருஜியை போற்றுவோம், புகழ்வோம், வாய் ஓயாமல் வாழ்த்துவோம். அறிவோம் நன்றாக. வாழ்க நமது குருஜி, வாழ்க நமது குருஜி.
குருசாமி பாலட்சுமி ஐயா ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. அதாவது என்னுடைய கருத்துக்களையும் அவர் அறிந்த அவர் கற்ற கருத்துக்களையும் கலந்து பேசினாங்க. எனக்கு ஒரே ஒரு வருத்தம், இது எழுதி வச்சு படிச்சிருக்கக்கூடாது. எனக்கு அதுதான், நான் ரொம்ப பேராசக்காரன். நீங்கள்லாம் இப்படி வரணும்னு நான் ஆசைப்பட மாட்டேன். நான் உண்மையிலேயே என்னை விட என்னுடைய மாணவர்கள் உயரத்திற்கு போகணும்னு உள்ளார்ந்த உண்மையாக ஆசைப்படுறேன் நான். எனக்கு பத்தாது இவ்வளோலாம் பேசுனீங்கன்னா. இதையே அவங்க வந்து எழுதி வச்சு படிக்காமல் மனசில் தேக்கி இதை எவ்வளோ ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இதை என்னைக்கு நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டு, நம்ம இதை வந்து சரளமாக தப்பில்லாமல் பேசுவோம் என்கின்ற ஒரு அமைப்பு. பிறக்கும் போதே யாரும் மேடை பேச்சாலேயே பிறக்கிறது இல்லை. 4 மேடையில் தத்தக்கா பத்தக்கான்னு பேசினா தானே 5வது மேடையில் சரியாக வந்துடும். ஆக அவருக்கு மறுபடியும் ஒரு நல்ல கரவோசை கண்டிப்பாக கொடுப்போம். அவரை இது வரைக்கும் இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, நான் யாரெல்லாம் சின்ன பசங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேனோ அவங்கெல்லாம் வயசானவங்களா இருக்கிறாங்க. அவர் எத்தனை வயசு? அவர் ரிட்டையர்டு 60 வயசுக்கு மேலே. இன்னைக்கு பார்த்தா ஒரு இன்ப அதிர்ச்சி. பெங்களூரு ஜி பாலகிருஷ்ணன் அடிக்கடி ஒருத்தர் போடுவார். ஒரு 30-35 வயசு இருக்குன்னு பார்த்தா 72 வயசு வந்திருக்கிறார்.